வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன். விசுவாச வருடத்திய டிசம்பர் மாத ராசி பலன் 1/12/2025 கார்த்திகை மாதத்திற்கு 15ஆம் தேதி திங்கட்கிழமையில் வளர்பிறை திதியில் தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்திலே சந்திரன் சனி சேர்க்கையிலேயே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 11ஆம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதத்திலே இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. அது மட்டுமல்லாதது ராசிக்கு 12ஆம் இடத்திலே செவ்வாய், சூரியன், சுக்கிரன் 3 கிரகங்களின் சேர்க்கை 6ஆம் இடத்திலே நோய், கடன், வம்பு, வழக்கு, ருண எதிரிகளை வெல்லக்கூடிய நல்லதொரு மாற்றங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளையும் கிடைக்கின்றது. இந்த மாதத்தில் 7ஆம் தேதியில் குரு பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். பயிற்சி குரு பகவானுடைய பயிற்சி என்பது செவ்வாய் பகவானும் 12ஆம் இடத்திலிருந்து விருச்சிக ராசியிலிருந்து டிசம்பர் 7ஆம் தேதி தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றது. சுக்கிர பகவான் டிசம்பர் 19ஆம் தேதி 12ஆம் இடத்திலிருந்து ராசிக்கே வர இருக்கின்ற அற்புதம் என்பது அற்புத உயர்வுகளை கொடுக்க இருக்கின்றது. உங்களுடைய 6 11 கூடியார் ருண சத்ரு ஸ்தானாதிபதியும் ராசியை பார்க்க இருக்கின்றது. 12ஆம் இடத்திலேயும் 3 கிரகங்களின் சேர்க்கையில் இருந்து இந்த மாதம் பரிபூர்ணமாக கிடைக்க இருக்கின்ற காரணத்தினாலே தனுசு ராசியை பொறுத்தவரை தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. 3ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று வக்ர நிவர்த்தி அடைந்து 10ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார், ராசியை பார்க்க இருக்கின்றது. இந்த மாதங்களிலே நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்க இருக்கின்ற மாதம் என்பது பிறக்கின்றது. இந்த டிசம்பர் மாதங்களிலே புதன் பகவான் டிசம்பர் 6ஆம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றது. 19ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு டிசம்பர் மாதம் பயிற்சியாக இருக்கின்றது. இந்த மாதம் டிசம்பர் 19ஆம் தேதி அமாவாசை திதி என்பது நடைபெற இருக்கின்றது. விருப்பமுள்ள நேர்கள் அமாவாசை திதிகளிலே திதி திருப்பணங்களிலே கலந்து கொண்டு உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கடன், நோய், வம்பு வழக்குகளாக இருந்தாலும் எதிரிகளின் தாக்கங்களாக இருந்தாலும் பெரியவர்களின் உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் மிக அற்புதமாக இருக்கும். விருப்பமுள்ளவர்கள் பசு மாடுகளுக்கு தானம் கொடுக்கலாம். அகத்திக்கீரை, தானியங்கள், கீரை வகைகளை பசு மாடுகளுக்கு தானம் கொடுத்து வர உங்களுடைய புண்ணிய காரியங்களிலே நல்லதொரு யோக பலன்கள் கிடைக்கும். அந்த வகையிலே இந்த கார்த்திகை மாதம் என்பது உங்களுக்கு ராசி அதிபதி பலம் பெற்று ராசியை பார்க்க இருக்கின்ற மிக அற்புத உயர்வுகளை இந்த மாதங்களிலே தனுசு ராசிக்காரநேர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இருக்கின்றது. அஷ்டமஸ்தானத்தில் இதுநாள் வரையில் இருந்தவர் ஏழாம் இடத்திலிருந்து சமசத்தமமாக உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்றார். மூன்றாம் இடத்தை ராகு பகவானையும் பார்க்க இருக்கின்றது. அந்த ராகு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற இது நாள் வரையில் தகப்பனார் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள், தகப்பனார்கள் மருத்துவ செலவுகள், தேவையில்லாத அலைச்சல்கள், உங்களுடைய ஆரோக்கியத்திலே ஒரு சிறு மருத்துவ செலவுகள் நடந்திருந்தாலும் இனி வருகின்ற நாட்களிலே குருவின் பார்வை என்பது ராகு மேல் படுகின்ற அற்புதம் என்பது இந்த மாதம் முழுக்க இருக்கின்ற காரணத்தினாலே நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. அது மட்டுமல்ல, செவ்வாயும் குருவும் தொடர்பு பெறுகின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது. பூர்வ புண்ணியசானம், புத்திரசானம், விரயசானம், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்ற ஒரு அற்புத உயர்வுகளை இந்த டிசம்பர் மாதங்களிலே உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது. 6, 11 லாவாதிபதி 12ஆம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றது மிக ஒரு அற்புதம். வேலை இல்லாதவங்களுக்கு, தொழில்களிலே ஏமாற்றம், தடை தாமதம் இருக்கின்றவர்களுக்கு நல்ல பலன்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ஏழுக்கு ஒரு 11ஆம் இடத்தில் இருக்கின்றது. 11ஆம் இடத்தில் ஐந்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. ஐந்தாம் இடத்ததிபதி ஆட்சி பலம் பெற்று ஆறாம் இடத்தை பார்க்கின்றது. இந்த காலகட்டங்களிலே நோய், வம்பு வழக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது பூர்வ புண்ணியசானம், புத்திரசானம் பலம் பெறுகின்றது. 7, 10 குடையவர் ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய குழந்தைகளின் எதிர்பார்க்கக்கூடிய ஆசைகள் அனைத்தும் நிவர்த்தியாகின்ற ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது. அதே 7, 10 குடையவரும் இந்த மாதத்திலே 6ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு 12ஆம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். வேலைகளுக்காக தொழில்களுக்காகவும் இடமிட்ட இடம் நாடு டு நாடு செல்லக்கூடிய ஒரு அருமைகளும் இங்கே கிடைக்க இருக்கின்றது. இந்த புதன் பகவான் 12ஆம் இடத்திலிருந்து அங்கே சுக்கிர பகவானுடன் சேர்க்கை இருக்கின்றது. இது ஒரு அற்புதம் என்பது மட்டுமல்லாத சூரிய பகவானும் அங்கே இருக்கின்றது. மூன்று கிரகங்களும் இந்த மாதத்தில் முற்பகுதியில் இருக்கின்றது. பிற்பகுதியில் செவ்வாய் பகவானும் ராசியை வந்தடைகின்ற ஒரு அருமை என்பதும் இந்த செவ்வாயை குரு பகவானுடைய பார்வை கிடைக்க இருக்கின்ற காலகட்டங்களிலே ஆன்மீக சம்பந்தப்பட்ட அற்புத உயர்வுகளையும் பெரிய மனிதர்களின் தொடர்புகள், ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம், பெயர் புகழ்கள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்புகள் என்பது இந்த டிசம்பர் மாதங்களிலே கிடைக்க இருக்கின்றது. பூர்வ புண்ணியாதிபதியும் விரையாதிபதியும் தொடர்பு பெறுகின்றது. ராசி அதிபதியும் பலம் பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று செவ்வாயும் குருவும் ஒன்றுக்கொன்று பார்வை பெறுகின்ற இந்த காலகட்டங்களிலே நீங்கள் நினைத்த பூர்வ புண்ணிய குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்றது. புகழ் பேர் கிடைக்கப் பெறுகின்றது. குழந்தைகளால் வெற்றி மேன்மை கிடைக்கப் பெறுகின்றது. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வர ஒரு அற்புத உயர்வுகளை கிடைக்கப் பெறுகின்றது. இந்த நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி அதிபதியை ராசியை பார்க்க இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அற்புதம். முயற்சிகளிலே அனைத்து சிறிய இளைய சகோதரர்களால் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க இருக்கின்ற ஒரு அமைப்பு என்பதும் இருக்கின்றது. இந்த லாவாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு 12ஆம் இடத்தில் ஆறாம் இடத்தில் மூத்த சகோதரர்களுக்காக கல்யாண வைபவங்கள் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதம் என்பது டிசம்பர் மாதத்திலே 15 நாள் கார்த்திகை மாதம் இருக்க பெறுகின்ற காரணத்தினாலே சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடத்தப்பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பதும் இந்த மாதங்கள் பிறக்க இருக்கின்ற காலகட்டங்களிலே செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்பது இருக்க பெறுகின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த செவ்வாயும் உங்களுக்கு 12 கூடையவர் விரயசானங்கள், கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடிய நல்லதொரு மாற்றம், வேலைகளிலே இடமாற்றங்கள், ஒரு சிலருக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் கிடைக்கப் பெறுகின்றது. 12 கூடையவர் பூர்வ புண்ணியாதிபதி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் 12ஆம் இடத்திலே மறைந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நல்ல மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற ஒரு அமைப்பு என்பது அயன சயன போகம் மட்டுமல்லாதது வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் செல்லக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. அது மட்டுமல்லாதது நீங்கள் எடுக்கின்ற சிந்தனைகள் அனைத்தும் தெய்வீக சிந்தனைகளாக இருக்கப் போகின்ற ஒரு அமைப்பு. குழந்தைகளுக்காக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியதற்கு ஒரு சிலருக்கு குழந்தைகளோடு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளையும் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. காரணம், 9ஆம் இடத்ததிபதி சூரியன் என்று சொல்லக்கூடியவர் இந்த மாதத்தில் 15ஆம் தேதி வரையில் உங்களுடைய 12ஆம் இடத்திலே சுக்கிர பகவானுடன் சேர்ந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கடன், நோய், வம்பு வழக்குகளில் குழந்தைகளுக்காக வாங்கி கொடுக்கக்கூடியதும் படிக்க வைக்கக்கூடியதற்கும் ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது. பஞ்சமாதிபதி 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகளுக்கு கடன் லோனு கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம், குழந்தைகளுக்காக பணம் கிடைக்கப் பெறுகின்றது. குழந்தைகளில் ஒரு சிலருக்கு சிகிச்சைகளுக்காக நல்லதொரு மெடிக்கல்களுக்கு சென்று உங்களுடைய ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. காரணம், 9ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்திலிருந்து அங்கே 6ஆம் இடத்ததிபதியுடன் தொடர்பு பெறுகின்ற பொழுது நல்லதொரு மாற்றத்தை வேலைகளிலே கொடுக்கப் போகின்றது. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுகளும் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பதும் இருக்கின்றது. இந்த 7 10 கூடையவர் ஆசைய பிளாஸ் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகள் படிப்புகளிலே மேல் படிப்புகளுக்காக செல்லக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. சரராசியிலிருந்து 7 10 கூடையவர் தொழில் ஸ்தானாதிபதி களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. குழந்தைகள் உயர்கல்விகளுக்காக செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளும் இந்த மாதங்களிலே கிடைக்க இருக்கின்றது. மீண்டும் இந்த புதன் பகவான் உங்களுக்கு 6ஆம் தேதி 12ஆம் இடத்திலே 6ஆம் இடத்தில் இருக்க போகின்ற ஒரு அமைப்பு விருச்சிக ராசியிலே விருச்சிக ராசி அதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலப்பட்டு 7ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நண்பர்கள், உறவினர்கள், கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளை சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகளுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. நவகிரக நாயர்கள் 4ஆம் இடத்திலே சந்திரன் சனி சேர்க்கை பெற்று 10ஆம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது தொழில்களிலே நல்லதொரு அபிவிருத்திகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்றது. அந்த சனியின் தொடர்பும் குரு பகவானுடைய தொடர்பு, செவ்வாய் பகவானுடைய தொடர்பு, உங்களுக்கு 3 கிரகங்களுடைய தொடர்பு உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே சுபமங்கலமான காரியங்களுக்கு, சுபகாரியங்களுக்கு தெய்வீக அருள் கடாட்சம் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம். 3ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது. வெளியூர் வெளிநாடு பெரிய மனிதர்களின் இளைய சகோதரர்களால் அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்றது. ராகுவை குரு பகவான் பார்க்கின்றார். 7ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்றது. இந்த குருவின் பார்வை 7ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றம், நண்பர்களால் மாற்றங்கள், பொருளாதாரத்தில் நல்ல உயர்வுகளையும் கொடுக்க போகின்றது. 11 கூடையவர் 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்றார். 6 11 கூடையவர் பலம் பெற்று விரயசானங்களிலே இருக்கின்ற பொழுது தொழில்களிலே ஒரு தொழில் ஒரு வேலையை விட்டு மற்றொரு வேலைகளுக்கு செல்லக்கூடியதற்கும் தொழில்களிலே இங்கே 6, 11 கூடியவர்கள் செயற்கை பலம் பெற்று உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. நல்லதொரு மாற்றத்திலே நட்பு கிரகங்கள் ஒன்று சேர்ந்து இருக்கின்ற பொழுதும் பாக்கியாதிபதி தொடர்பு, பெரிய மனிதர்களின் தொடர்புகள் நல்லதொரு மாற்றத்தை தொழில் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட கடன், நோய், வம்பு வழக்குகளிலே அற்புத உயர்வுகளை இந்த டிசம்பர் மாதங்களிலே வாரி வழங்கப் போகின்ற. அது மட்டுமல்லாதது சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், கல்யாண வைபவங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புத நல்லத உயர்வுகளை இந்த மாதங்களிலே கொடுக்க போகின்றது. இனி வருகின்ற நாட்களிலே தனுசு ராசிக்கார நேர்களுக்கு ராசி அதிபதி பலம் பெற்று ராசியை பார்க்க இருக்கின்றார். எடுக்கின்ற காரியங்களாக இருந்தாலும் சிறுதூர பயணங்களாக இருந்தாலும் அனைத்தும் வெற்றி பெறுகின்றது. உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் எண்ணுகின்றதும் எடுத்த வேகத்திலே முடிக்கப் போகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. அது மட்டுமல்லாதது உங்களுக்கு புதன் பகவானும் 12ஆம் இடத்திலே மறைந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். ஒரு சிலருக்கு வேலையில் தொழில்களில் இருந்து வேலைகளுக்கு செல்லக்கூடிய ஒரு உயர்வுகளும் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. நவகிரக நாயர்கள் தொடர்புகள் 12ஆம் இடத்திலே, சுபகிரகங்களுடைய சுக்கிர பகவானுடைய தொடர்பு உங்களுடைய கடன், நோய், வம்பு வழக்கு அதிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. தன ஸ்தானாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்றும் ராசி அதிபதி பலம் பெற்றும் ஒன்றுக்கொன்று பார்வை கிடைக்க இருக்கின்றது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கின்றது. அந்த பார்க்கின்ற பொழுதும் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்களும் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கின்ற வேலை தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் என்பதும், கணவன் மனைவிகளால் அற்புத உயர்வுகளையும் உங்களுடைய மனைவி குழந்தைகளால் நல்லதொரு ஆதாயங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் என்பது டிசம்பர் மாதம் என்பதே பற்பல உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த டிசம்பர் மாதமாக இருக்கின்றது. அதுவும் திங்கள் கிழமையிலே அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று நல்லதொரு யோக பலன்களில் தொழில் சம்பந்தப்பட்ட இடமாற்றங்களும் அற்புத உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் என்பது தனுசு ராசிக்கார நேர்களுக்கு பிறக்க இருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.